அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று தொன்னூற்று ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது ஜம்புத் தாதகி கண்டத்தில் எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் பிரீம் தாதகி சண்டபூர்வ விஜயமேரு ഭരദക്ഷേത്ര ഭവിഷ്യകാ ശ്രീ സംഭന്നീർഗരപരമജനദേം ഹ്രീം ദാദീഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഭരക്ഷേത്ര ഭവിഷ്യകാളം തീർത്ഥര പരമജനദേം ഹ്രീം ദാദഗീഷ പൂർവവിജയമേരു ഭരക്ഷേത്ര ഭവിഷ്യകാള

ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பரதக் கஷத்ய பவிஷியகால ஸ்ரீசம் பண்ணதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பரத கஷத்ய பவிஷியகால ஸ்ரீ பண்ணங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய பரதட்சேற்ற பவிஷியகால ஸ்ரீசம்பீர் பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாத்தீஷண்ட பூர்வவிஜய பரதக்ஷேற்றவிஷய ஸ்ரீசம்பீங்கர பரமஜனேவாய நமோ நம